கடகராசிக்காரங்க ஈ எறும்புக்கு கூட துரோகத்தை நினைக்க மாட்டாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா கடகராசிக்காரங்களை தேடி வருவாங்க. தேவை முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்கள்கிட்ட உதவி கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை நீங்கள் மறந்து மீண்டும் அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் கடகராசிக்காரங்க இருக்காங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறக்காக தினம் தினம் அதை நினச்சி அதற்காக வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் கடகராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்களுடைய தலைவிதி மாறப்போகுது. பிப்ரவரி 28ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை நிலை கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை தரப்போகுது. கடகராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதையுமே வந்து அவசரப்பட்டு செய்யாதீங்க. கூட இருக்கிறவங்க எல்லாமே உங்களை வந்து அதை செய்ய இதை செய்யணும் அவசரப்படுத்துவாங்க. கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். காரணம் பார்த்தீங்கன்னா வந்து வரக்கூடிய நாட்களில் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாமே நடக்க இருக்குது. கொஞ்சம் நிதானம் கண்டிப்பாக கடகராசி நேயர்களுக்கு தேவை. கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம்தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. கடகராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த டைமில் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக அவங்க வாழ்க்கையை நோக்கி பிரச்சனை ஒன்று வந்திருக்கும். கடகராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிருந்தா வந்து பெரும்பாலான கடகராசிக்காரங்களுடைய புலம்பல்களாகவே இருக்குது. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு தான் நினைக்கிறவங்க நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி வந்து சொல்லி காட்டிகிட்டு இருக்க மாட்டாங்க, நான் வந்து அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட நீங்கள் குறிப்பாக இரக்க குணம் படைத்த நபர்களாக பெரும்பாலும் இருக்கீங்க. இந்த இரக்க குணம் தான் மற்ற ராசிக்காரங்களை விட மற்றவங்களுக்கு உங்களுக்கும் வேறுபடுத்தி காட்டுது. கடகராசிக்காரங்க கஷ்டத்தை மறைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் உங்கள் கூட இருக்கிறவங்க ஏதோ நீங்களாம் சந்தோஷமாக இருக்கிறீங்க, ரொம்ப வந்து லட்சாதிபதியாக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு தான் வந்து எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க. கடகராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கீங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய நபர்களாக நீங்கள் பெரும்பாலும் இருக்கீங்க. உண்மைக்கு மட்டும்தான் நீங்கள் எப்பவுமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்ய மாட்டீங்க. எல்லாருமே பணத்தை மறைச்சி வைக்கிற இந்த காலத்தில் கடகராசிக்காரங்க எல்லாருக்குமே எடுத்து நீங்கள் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் கைக்கு பணம் வரதும் தெரியாது, போகிறதுமே தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து பணத்தை சேமித்து பழகுங்க. என்னதான் நீங்கள் செலவு பண்ணுறதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு நிறைய கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் பணம் வந்து கையில் வந்து நிலையாக நிற்க மாட்டேங்குது.
உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதனால பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் இருந்தே உங்களுக்கு வருமானங்கிறது அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பணவரவு தாராளமாக கிடைக்கும். நினச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும் வரக்கூடிய நாட்களில். குருவுடைய பார்வை நேரடியாக இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலையிற நபர்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். அது வந்து நீங்கள் அரசாங்க வேலைக்கு படிச்சுட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்புக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறதாக இருக்கட்டும், ஒரு ப்ரைவேட் ஜாப் ட்ரை பண்ணுறதாக இருக்கட்டும், நீங்கள் எங்கே ட்ரை பண்ணாலும் அங்கே கண்டிப்பாக வந்து வெற்றி பெறக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே வந்து விரைவில் தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாக மாறும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்குங்கிறது உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலையும் சரி தொழிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனிமேல் அவர்களுடைய பிரச்சனைங்கிறது உங்களுக்கு இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு, நானும் இந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட 5-6 வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு வந்து ஒரு சம்பள உயர்வு இல்லை, ஒரு பதவி உயர்வு இல்லை, என்னை எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. நானும் இரவு பகல் பார்க்காம என்னோட கம்பெனியை நினச்சி நான் உழைச்சிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு வந்து ஒரு அங்கீகாரமே இல்லாமல் இருக்குன்னு தான் வந்து கடகராசிக்காரங்க பெரும்பாலும் சொல்கிறீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க இருக்குது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் எதிர்பார்த்த உயர்வுக்கு கண்டிப்பாக போவீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை வந்து விரிவு செய்வீங்க. விற்பனைகள் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு லாபத்தை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலர் வந்து வெளியூர் வெளிநாடு போய் படிக்கலான்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இது வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு அமைய போகுது. குடும்பத்தில் பெரியவங்க பார்த்தீங்கன்னா வந்து நம்ம குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்கலை அப்படின்னு பெரியவங்க ரொம்ப வந்து வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. முயற்சிக்கு நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலிருந்து உங்களுக்கு வரப்போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு 2 மடங்காக உயரும். வேலையில் இருந்த பிரச்சனை, தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய நண்பர்களாக மாற போகிறாங்க. உங்கள் சொந்தக்காரங்க எல்லாமே வந்து உங்களை பற்றி வெளியே போய் புரளி பேசக்கூடிய காலம் வந்து வெகு தொலைவில் இல்லை.
கடகராசிக்காரங்க மற்றவங்க மேலே பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் இவங்களுக்கு அது யாருமே திருப்பி காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னு தான் உங்களை கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா உங்களை கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிறதுல முன்னோடினா அது வந்து கடகராசிக்காரங்க. உங்களுக்கு 4 கிரகங்களுடைய பலன் வந்து கிடைக்க போகுது. இதனால் வாழ்க்கை நிலை கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்துக்கு வரப்போகுது. இதனால் வரைக்கும் உங்கள் கைக்கு வந்து தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு தடைகளோடையே சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையிலே இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் முக்கியமாக பிரச்சனை வர்றதுக்கு காரணம், இப்போ கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது மூன்றாவது நபர் ஒரு வந்து தலையிடுறதுனால தான் வந்து மிகப்பெரிய பிரச்சனையை வந்து சந்திக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து கணவன் மனைவி பிரச்சனை வரும்போது அதை வந்து வெளிநபர் யாருமே தலையிடாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது கடகராசியை பொறுத்த வரைக்கும். இப்போ நீங்கள் போய் கேட்டிங்க அப்படின்னா குறைஞ்ச ஒரு 3 லட்ச ரூபா கடன் சொல்லுவாங்க. நீங்கள் யாரை போய் இப்போ கேட்டாலும் கம்பல்சரி 3 லட்ச ரூபா கடகராசினருக்கு அத்தனை பேர் சொல்லுவாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒரு குடும்ப சூழ்நிலை, இல்லை வந்து மருத்துவ செலவு, ஏதாவது இது மாதிரி செலவுக்கு கடன் வாங்குறது தப்பு கிடையாது. ஆடம்பர செலவு, அப்புறம் வந்து தவறான தீய பழக்க வழக்கங்கள், இதுக்காக வந்து கடன் வாங்கி அதை செலவு பண்ணுறது மிகப்பெரிய தவறு. இந்த மாதிரி குணாதிசயங்கள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் இந்த ஆண்டில் நீங்கள் மாற்றி தான் ஆகணும். இல்லை அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த ஒரு முன்னேற்றங்கிறதே உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. உங்கள் குடும்பத்தோட நிலையும் கண்டிப்பாக ஒரு கேள்விக்குறியை தரக்கூடிய நிலையாக உங்களுக்கு மாறும். கடகராசிக்காரங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இருந்தாலுமே கூட கடுகளவு கூட மற்றவங்களுக்கு நீங்கள் துரோகத்தை நினைக்க மாட்டீங்க. உங்களுக்கு மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வந்து சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகுது. கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார் சனி பகவான். மீண்டும் வந்து மறுபடியும் 6 மாதம் அங்கே இருந்துட்டு மறுபடியும் கும்பத்திற்கே வருகிறார். இதனால் பார்த்தீங்கன்னா வந்து கடகராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய 6 மாத காலகட்டமாக அது வந்து கருதப்படுது. நீங்கள் நினைப்பீங்க தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொன்னீங்க, இந்த தை மாதத்தால் எங்களுக்கு எந்த ஒரு நல்லதுமே நடக்கல, மாசி மாதமே கிட்டத்தட்ட முடிய போகுது, எங்கள் வாழ்க்கை அப்படியே தான் இருக்குது சாமின்னா பெரும்பாலான கடகராசிக்காரங்க சொல்லுவீங்க. கடந்த காலகட்டங்கள் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வந்துட்டேங்க, அதே தாங்க இன்ன வரைக்கும் கண்டினியூ ஆகுதுன்னு தான் சொல்லுவீங்க. காரணம் பார்த்தீங்கன்னா 2025 முதல் 3 மாதங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அது அப்படியே தான் கொஞ்சமாக ட்ராவல் ஆகி வரும். உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் ஒன்று காத்திருக்குது. முதலில் பார்த்தீங்கன்னா வந்து சனி பகவான் நீங்கள் செய்த கர்மாவிற்கு ஏற்ற தண்டனையை முதலில் கொடுத்துவிட்டு அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவார். மிகப்பெரிய நல்லது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். திருமணமாகாத கடகராசி நேயர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன் தேடி வரும். கிட்டத்தட்ட 30 வயது தாண்டி நிறைய நபர்கள் வந்து கடகராசிக்காரங்க இருக்காங்க. 30, 33, 35 நிறைய நபர்கள் இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்களுக்குள்ள திருமண நிலை அப்படிங்கிறது நிச்சயமாக கைகூடும். வாழ்க்கை துணையை இழந்த நபர்களுக்கு அடுத்து அது வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் ஆகியிருந்தாலும் இல்லை வாழ்க்கை கணவரையோ மனைவியோ இழந்திருந்தாலும் அடுத்து இரண்டாவது மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. கண்டிப்பாக அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி துணை அப்படிங்கிறது நிச்சயமாக 2 பேருக்குமே தேவை.
நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு மறுவாழ்க்கைங்கிறது உங்களுக்கு அமையும். அடுத்து வந்து குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு நிச்சயமாக சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதனால் குழந்தை பாக்கியத்திற்காக ரொம்ப நாட்களாக தவமாக இருந்த நபர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியங்கிறது உண்டாகும். கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிசிஓடி ப்ராப்ளம், அப்புறம் வந்து நீர்க்கட்டி, இந்த மாதிரி உடல் சார்ந்த ரீதியாக நிறைய பிரச்சனை இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து கருத்தரிக்கிறதுல நிறைய பிரச்சனை வந்துகிட்டு இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு மருத்துவத்தால் விரைவில் விலகி கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியம்ங்கிறது உண்டாகும். நீங்கள் மாணவராக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும்.